ஹெல்மெட் அப்படிங்கிறது எல்லோருமே வந்து தமிழ்நாட்டில் வந்து இருசக்கர வாகனத்தில் போகும்போது கட்டாயம் அணிய வேண்டும் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம். அது வந்து தமிழ்நாடு அரசாங்கம் கொண்டு வந்ததுக்கு காரணம் நம்மளுடைய உயிரை காப்பதற்காக, ஆக்சிடென்ட் ஆகாமல் இருப்பதற்காக தான் கொண்டு வந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அது வந்து ISO முத்திரை கொண்ட ஒரு ஹெல்மெட் தான் அணியணும். அது மட்டும் இல்லாமல் இருசக்கர வாகனத்தில் போகும்போது யாரும் ஹெட்ஃபோனை அணிந்து சாங்ஸும் கேட்கக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் ஃபோனும் பேசக்கூடாது அப்படிங்கிறது சட்டம் இருக்குது. இப்படி இருக்கிற பட்சத்தில் இதுக்கு மீறி ஒரு ஸ்மார்ட் ஹெல்மெட் அப்படிங்கிறத ஸ்டீல் பேர்ட் நிறுவனம் அப்படிங்கிறத வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. அப்படி என்ன அந்த ஹெல்மெட்டில் இருக்குதுன்னு பார்த்தோன்னா, இந்த ஹெல்மெட்டு மிக முக்கிய காரணமே நீங்கள் ஃபோனும் பேசிக்கலாம், சாங்ஸும் கேட்டுக்கலாம் அப்படிங்கிற ஃபெசிலிட்டிஸ் வந்து இந்த ஹெல்மெட்டில் இருக்குது. ஸோ இதுதான் இதை சட்டத்துக்கு மாறாக இருக்கக்கூடிய மொதல் ரீசன். ஸோ ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இந்த ஹெல்மெட்டுக்குள்ள மைக்கு இருக்குது, இதில் உள்ள பேட்டரி எதுவும் கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா AUX அப்படிங்கிற ஒரு ஃபெசிலிட்டிஸ் வந்து இருக்குது. இது என்னன்னா நம்மளுடைய ஸ்மார்ட் ஃபோனை கனெக்ட் பண்ணுறதுக்கு இது வந்து யூஸ் ஆகும். அந்த ஸ்மார்ட் ஃபோனை எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னா, அதுக்குள்ளே சின்னதாக ஒரு பட்டன் வச்சுருக்காங்களாம். அந்த பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்மார்ட் ஃபோனில் கனெக்ட் ஆயிருமா. மறுபடியும் அந்த பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து டிஸ்கனெக்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஹெல்மெட்டுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 58 சென்டிமீட்டர்லேருந்து 60 சென்டிமீட்டருக்குள்ளே இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் நிறைய வசதி எல்லாம் இதில் இருக்குது. அதாவது முக்கியமாக பார்த்தீங்கன்னா கூகுள் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற ஒரு ஃபெசிலிட்டிஸும் வந்து இதில் இருக்குது. இப்படி நிறைய ஃபெசிலிட்டிஸ் கொண்ட இந்த ஹெல்மெட்டானுடைய விலை பார்த்தீங்கன்னா 2589 ரூபா அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ விலை கொடுத்து இந்த ஹெல்மெட்டை வாங்குறதுக்கு மிக முக்கிய காரணம் என்னன்னா, சாங்ஸ் கேட்டுக்கலாம், நம்ம வந்து ஃபோனும் பேசிக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இது வந்து சட்டத்திற்கு எதிராக தயாரிக்கப்பட்ட ஒரு ப்ராடக்ட் கூட சொல்லலாம். ஏன்னா நம்மளுடைய தமிழ்நாடு சட்டத்தில் யாரும் ஃபோன் பேசக்கூடாது, பாட்டும் கேட்கக்கூடாது அப்படிங்கிறத சட்டம் இருக்குது. இப்படி இருக்கிற பட்சத்தில் இதற்கு மாறாகவே ஒரு ஹெல்மெட்டை வந்து தயாரித்து வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த ஹெல்மெட்டை அணிந்து போனால் நம்மளுடைய உயிர் பாதுகாப்பாக இருக்குமா? இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக மேலும் ஆக்சிடென்ட் வந்து கொஞ்சம் அதிக அளவில் ஆகத்தான் செய்யும். பட் இந்த ஹெல்மெட் வந்து மார்க்கெட்டில் நடைமுறைக்கு வந்திருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் வந்து விற்பனைக்கு வந்திருக்கா அப்படிங்கிறது தெரியல. பட் இதனுடைய ஹெல்மெட் பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் பெங்களூரில் இருக்குது. பட் பெங்களூரில் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வரப்போவதாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி வந்தால் நம்மளுடைய உயிருக்கு வந்து ஆபத்தாக இருக்கும். ஸோ யாருமே இந்த ஹெல்மெட்டை வாங்க வேண்டாம் அப்படிங்கிறதா என்னுடைய கருத்தாக இருக்குது. ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இந்த ஹெல்மெட்டுக்கு வந்து தமிழ்நாடு அரசானது அனுமதி அளிக்குமா இல்லை அளித்து விட்டதா அப்படிங்கிறதான் தெரியல. உங்களுடைய கருத்துக்கள் என்னவாக இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்க. தொடர்ந்து இது போன்ற நிறைய இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய தமிழ் ஒண்டர் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. Thank you, bye.